ஒரு நிமிஷம் கொஞ்சம்
சொல்லுங்க.
ஆ சொல்லுண்ணே.
முன்னாடி வாங்க தலைவர். சத்தமா பேசுங்க.
அண்ணா, அப்படியே லைட்டா திரும்பி
ஆ, அப்படி இல்லை, அப்படி இல்லை, இங்கே இங்கே
அப்படியே சென்டர்
ஆ சொல்லுண்ணே சொல்லுண்ணே சொல்லுண்ணே, எல்லா பக்கமும் பார்த்து பேசுங்க.
ஏத்தி போறா, ஏத்தி போறா.
ரெண்டு பக்கம் அப்பப்போ திரும்பிக்கிங்க.
ஆ சொல்லு.
தோகமலை ஒன்றியம் கல்லை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த ஆறாம் தேதி சட்டவிரோதமாக ஆற்றுல வந்து கிராவல் மண் அள்ளுனாங்க. அதை ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கிட்டாச்சி, ரெண்டு லாரி, ஒரு ஜேசிபி இவை அனைத்தும் பிடிச்சி சிறைப்பிடித்து குளித்தலை ஆர்டிஓ ரவி அவர்களுக்கு தகவல் கொடுத்தோம். அந்த ஆர்டிஓவுக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் வருவாய் அலுவலர் அனைவரும் அங்கே விரைந்து சென்றனர். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, நைட்டு டிரைவருங்க எல்லாருமே சாவி எடுத்துகிட்டு தப்பி ஓடிட்டாங்க. அதனால் வண்டியை பறிமுதல் செய்ய முடியாத பட்சத்தில் அங்கே ஆர்ஐ, விஓ, தலையாரி மற்றும் நாங்கள் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து நைட்டு ஃபுல்லாகவே அந்த வண்டிக்கு காவல் இருந்தோம் ஆற்றுலையே. பிறகு அடுத்த நாள் வந்து வருவாய்த்துறையினர் வந்து நாங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை விடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டதன் பேரில் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சோம் வண்டியை. அதன் பிறகு அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் வண்டி உரிமையாளர் மேலேயோ வண்டி மேலேயோ இல்லை ஒப்பந்ததாரர் மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் வண்டியை அவங்களாவே விடுவிச்சிட்டாங்க. இதனால் வந்துட்டு என்னன்னா, இப்போ அந்த வண்டி ஒப்பந்ததாரர் கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரரோ இல்லை வண்டி மேலேயோ எஃப்ஐஆர் போடணும், இல்லை நடவடிக்கை எடுக்கணும், ஆர் எடுக்க தவறியா ஆர்டிஓ மேலேயோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இது தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக இது முழுக்க முழுக்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சப்போர்ட்டோட நடக்குது இந்த கிராவல் மண்ணு கடத்துறது. அந்த குளித்தலை பகுதியில் அனைத்து பகுதிகளையுமே இதே இது நடந்துகிட்டு இருக்கு. எல்லா ஒப்பந்ததாரர்களுமே இந்த ஒரு சட்டவிரோதமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தடுக்கும் விதமாக ஒரு வலுவான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் தேசம் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இது யாருண்ணா எடுக்கு?
இப்ப அந்த வாகனம் யாரோடது, எந்த எந்த டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்?
எஸ்கேபி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு கரூரில் இருக்குது. அவங்களோட வாகனம் தான் அது, சொந்த வாகனம் தான் அந்த வாகனம். அதில் எல்லாமே வந்து நேம் போர்டு போ எஸ்கேபி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. அவங்களோட வாகனம் தான் இது. அது நான் ஏற்கனவே ஒரு நியூஸில் குளித்தலையிலேயே சொல்லியிருக்கோம். அது இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறக்காக வந்திருக்கோம்.
தாசில்தார் என்ன சொன்னாரு? மேல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, அடுத்த நாள் சொன்னாங்களா?
இல்லை, தாசில்தாரை நாங்கள் பார்க்கல.
அதுக்கப்புறம்
நாங்கள் கொடுத்தது ஆர்டிஓ கூட தான் தகவல் கொடுத்தோம். ஆர்டிஓ தகவல் கொடுத்ததின் பேரில் தாசில்தார், ஆர்ஐ எல்லா பேருக்குமே வந்தாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஸ்பாட்டுக்கு வந்தது வந்து ஆர்ஐ, விஓ, தலையாரி இவங்க தான் வந்திருந்தாங்க. எங்கள்கிட்ட இருந்து வண்டியை பறிமுதல் பண்ணி எடுத்துகிட்டு போனதும் ஆர்ஐ, விஓ, இவங்க தலையாரி இவங்க தான் எடுத்துகிட்டு போனாங்க. நான் நடவடிக்கைக்காக ஆர்டிஓ எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் அடுத்த நாள் நாங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் பார்த்தோம் வண்டி இருக்குதான்னு. பறிமுதல் பண்ண வண்டி எதுவுமே இல்லை. அதன் பிறகு வண்டி இல்லைங்கிற பட்சத்தில் ஒருவேளை நம்ம என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா அப்படின்னு தோகமலை காவல் நிலையத்தை அணுகி அங்கே என்கொயரி பண்ணணும். அங்கே பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவமே எங்களுக்கு தகவல் இல்லை, நாங்கள் எந்த வண்டியும் எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஏதோ இவங்க இல்லீகலாக விட்டுட்டாங்க அப்படிங்கிறது இப்போ எங்களோட கருத்தாக இருக்குது. அதனால் வண்டி மேலேயோ ஒப்பந்ததாரர் இதை நடவடிக்கை எடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு.
என்ன பொறுப்பு?
இது வரைக்கும் திருட்டு போயிருக்கோம்.
என் பேர் அருள்ராஜ், தமிழர் தேசம் கட்சி மாவட்ட செயலாளர்.
ஏன்னா இது நாளைக்கு எவ்வளோ மண் அள்ளியிருப்பாங்க இது வரைக்கும்?
எந்த ஏரியால?
கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா கல்லை கிராமம், அது கல்லை பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. கல்லை கல்லையிலேயே தான் இருக்குது அந்த பாலம் கட்டுறது நெடுஞ்சாலைத்துறை. அதாவது தேசியமங்கலம் டு திருச்சி செல்லக்கூடிய சாலை அது. அதில் வந்து மிகப்பெரிய அது ஒரு பெரிய பாலம். மழை காலத்தில் மக்கள் போக்குவரத்துக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குதுன்னு கோரிக்கை கொடுத்துருந்தோம். அதன் படி அவங்க பாலம் கட்டுறாங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி ஆழத்துக்கும் ஒரு இரநூறு அடி நீளத்துக்கும் வெட்டி எடுத்திருக்காங்க ஆற்றுல. அதோட ஃபோட்டோ காப்பி எல்லாமே நான் மனுவில் கொடுத்துருக்கேன். வண்டியோட ஃபோட்டோ நம்பரு எல்லாம் முதற்கொண்டு வீடியோ எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை வச்சு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு.
இது என்ன அரசியல் தலையீடு இருக்குங்கிறீங்களா எப்படி நினைக்கிறீங்க?
அரசியல் தலையீடு இருக்குதாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நடக்குது, அந்த மாதிரி இல்லீகலாக நடக்குது. கேட்டால் நாங்கள் ஆளுங்கட்சி அந்த மாதிரிங்கிறத ஒரு பெரிய மிரட்டலாக கொடுக்குறாங்க. இவங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக நம்மளை மிரட்ட முடியாத பார்த்து காவல்துறையை விட்டும் மிரட்டுறதுக்கு பார்க்குறாங்க. அதனால் இது தக்க நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோ.
இப்போ நடவடிக்கை எடுக்கலன்னா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் இது அடுத்த பட்டமாக ஒரு வார காலம், இது ஒரு வார காலத்துக்குள்ளே அந்த மனு வாங்கி நடவடிக்கை எடுக்கலைங்கிற பட்சத்தில் குளித்தலை ஆர்டிஓ ஆஃபீஸ் முன்பாக உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
சரி.
ஓகே.